நமஸ்காரம். நல்லது நடக்கட்டும், நல்லதே மட்டும் நடக்கட்டும் உங்கள் வாழ்வில். மிதுன ராசி மிதுன லக்ன நேயர்களுக்கு சனி வக்ரம் என்ன செய்யும்? சனி எட்டு குடையவராகவும் ஒன்பது குடையவராகவும் வருகிறார். ஒன்பதாம் இடத்தில் சனியும் ராகுவும் இருக்க, மூன்றில் கேது இருக்க, லக்னத்தில் இருக்கும் குரு அந்த வக்ர சனியை பார்வை செய்கிறார். எட்டாம் இடம் என்பது வரவு செலவு ஸ்தானம், மான அவமான ஸ்தானம். எட்டுக்குடையவர் வக்ரம் நிகழும் போது மிதுனலக்ன நேயர்கள் வரவு செலவில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த முன்னூத்தி முப்பத்தைந்து நாட்களில் பெரும் பணத்தை யாருக்கும் கொடுக்கக்கூடாது, புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. இந்த மாதிரி பண விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அடுத்தாப்படி பிரெஸ்டீஜியஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈகோயிஸ்டிக்கா யார்ட்டையும் போய் ஆர்கியூ பண்ணக்கூடாது. கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய வச்சிடும். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையா இல்லைன்னா மிதுன ராசி மிதுன லக்ன நேயர்களுக்கு பண வரவு செலவுல ஸ்தம்பிக்க செய்யும். பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவையும் சனியும் குரு பார்வை செய்ததால தந்தை மூலமாக சில நேரம் நன்மை நன்மையை ஏற்படுத்திவிடும். ஸ்பிரிச்சுவல் டூர் கொண்டு போய்விடும். மூணில் இருக்க கேது மிக தைரியத்தை கொடுப்பார். லக்னத்தில் இருக்கக்கூடிய குரு மைக்ரேஷனை தருவார். ஸோ இந்த நூத்தி முப்பத்தைந்து நாட்கள் பண வரவு செலவை மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்தி பிரெஸ்டீஜியஸ் விஷயங்கள்ல எதுவும் தலையிடாமல் இருந்தீங்கன்னா மிதுன ராசி மிதுன லக்ன நேயர்கள் இதிலிருந்து தப்பித்துக் கொள்வார்கள். வணக்கம்.